அனைவருக்கும் வணக்கம். செயற்கை நுண்ணறிவியல் அப்படிங்கிறதுல இருந்து மெய்நிகர் உதவியாளர், அதாவது virtual assistant அப்படின்னா யாரு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். தொலைதூரத்தில் இருக்கிற வாடிக்கையாளருக்கு நிர்வாக தொழில்நுட்ப அல்லது ஆக்கப்பூர்வமான சேவைகளை வழங்கும் ஒரு சுயதீன ஒப்பந்தக்காரரை தான் நம்ம virtual assistant அப்படின்னு நம்ம சொல்றோம். இவர் யாரு, என்ன பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ ஒரு கம்பெனிக்கு ஒரு பெரிய சிஇஓ இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிஇஓவால எல்லா நிறுவனங்களோடையும் அவரால் வந்து தகவல்களை உடனடியாக வருகின்ற கடிதங்களுக்காகட்டும், மெயில் ஆகட்டும், இதெல்லாம் அவரால் உடனடியாக ரிப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி அவரால் என்ன செய்ய முடியாது, இந்தந்த இடங்களுக்கு வந்து மீட்டிங் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவரால் அவங்களோட தொடர்பு கொண்டு பேசவும் முடியாது. ஏன்னா அவர் மிகப்பெரிய நிறுவனத்தை அவர் வந்து நிர்வகிக்கிறாரு இல்லைங்களா? அப்போ அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட், மெய்நிகர் உதவியாளர் இருப்பாங்க. இப்போ அவங்களோட பேரை நம்ம வந்து கௌசல்யான்னு வச்சுப்போம். இந்த கௌசல்யா மேடம் தான் என்ன பண்ணுவாங்க, அவருக்கு வேணுங்கிற மீட்டிங் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது. இப்போ சோசியல் மீடியால அவர் வந்து கணக்கு வச்சிருக்காரு அப்படின்னா அந்த கணக்குகள்ல என்னென்ன தகவல்கள்லாம், என்னென்ன மெசேஜ் எல்லாம் போடணுமோ அதெல்லாம் போடுறது, அந்த தகவல் தொழில்நுட்பத்தை வந்து நிர்வகிக்கிறது, அவருக்கான மீட்டிங்கை ஏற்பாடு பண்றது, இந்த மாதிரி அவருக்கு வேணுங்கிற எல்லா வேலைகளையும் செய்யறதெல்லாம் இந்த அம்மா தான் செய்வாங்க. அப்போ சிஇஓக்கான ஒரு விரிவான அட்டவணைகளை எல்லாம் செய்து கொடுக்கறாங்க இல்லையா, இவங்க தான் மெய்நிகர் உதவியாளர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. மெய்நிகர் உதவியாளர் என்னெல்லாம் செய்வார் அப்படின்னா, திட்டமிடுவாரு, மின்னஞ்சலை மேலாண்மை செய்வாரு, ஆராய்ச்சி தரவுகளை உள்ளீடு செய்வாரு, சமூக ஊடகங்கள் சோசியல் மீடியா இருக்கு இல்லையா, அதை மேலாண்மை மேனேஜ்மெண்ட் பண்ணுவாரு, உள்ளடக்க உருவாக்கம் இந்த பணியெல்லாம் செய்வாரு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணுவாரு, செய்திகளை படிச்சு காமிப்பாரு, கூட்டங்கள் அவர் எங்கெல்லாம் மீட்டிங் போகணும் அப்படிங்கறத திட்டமிடுவாரு, எங்கிருந்து பணிபுரியணும் அப்படிங்கிறதெல்லாம் செய்யறது தான் மெய்நிகர் உதவியாளர். இவரோட நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு குறைந்த செலவு, நெகிழ்வானது, வேலையை வந்து அவரு நேரத்தை நமக்கு மிச்சப்படுத்தி தருவார். இதுதான் மெய்நிகர் உதவியாளர். நன்றி மாணவர்களே.